அமெரிக்காவிலும் அதுபோல கனடா, ஆஸ்திரேலியா, யூகே என்ற நாடுகளிலிருந்து இந்திய மாணவர்களையும் இந்தியரான குடியிருப்பாளர்களையும் டீபோர்ட் செய்வது குறித்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் சுவாரஸ்யமான அதைவிட பெரிய ஒரு விஷயம் நடந்துள்ளது. வெளிநாட்டில் உள்ள இந்தியர்கள் டிபோர்ட் செய்யப்பட்டது தொடர்பாக இந்திய அரசாங்கம் ராஜ்யசபையில் வைத்து ஒரு அறிக்கை உள்ளது. நீங்கள் நினைப்பது போல அமெரிக்காவும் கனடாவும் ஆஸ்திரேலியாவும் யூகேவும் ஒன்றுமில்லை அதிகம் இந்தியர்களை டிபோர்ட் செய்தது. 2025இல் இந்திய அரசாங்கத்தின் கணக்கின்படி ஏறத்தாழ 13,000 இந்தியர்களை சவுதி அரேபியாவிலிருந்து டிபோர்ட் செய்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 2,26,000 இந்தியர்கள் அங்கே வேலை செய்கிறார்கள் என்பது இந்திய அரசாங்கத்தின் கணக்கின்படி உள்ளது. ஆனால் அதை விட அதிகமே என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. புரிந்து கொள்ள வேண்டியது அடுத்த முக்கியமான புள்ளி, கடந்த 5 ஆண்டுகளில் அல்லது வரலாற்றில் முதல் தடவையாக இவ்வளவு இந்தியர்களை ஒரு வருடத்தில் வெளியேற்றுவது சவுதி அரேபியாவின் வரலாற்றிலேயே முதல் தடவையாகும். இது நடந்தது புரிந்து கொள்ளுங்கள். கடந்த 3ஓ 4ஓ மாதங்களில்தான் இவ்வளவு பேரை வெளியேற்றியுள்ளார்கள். முன்பு ஜனவரி 1இலிருந்துள்ள விஷயம் ஒன்றுமில்லை. சவுதி நிர்வாகம் சொல்லிக் கொண்டிருப்பது இவர்களை வெளியேற்றியதற்கான காரணம் இவர்கள் ஓவர் ஸ்டே செய்கிறார்கள், சில கிரிமினல் வழக்குகள் உள்ளன, மற்ற வழக்குகள் உள்ளன, அதனால தான் வெளியேற்றினோம் என்பதாகும். ஆனால் சவுதியின் ட்விட்டர் ஹேண்டில்களும் மற்ற பல நபர்களும் சொன்னது அது ஒன்றுமில்லை விஷயம். இந்தியாவுடன் உள்ள அமெரிக்க தொடர்பு அவ்வளவு மோசமில்லை. அதேபோல் சவுதியும் பாகிஸ்தானுடன் நெருக்கமானவை. அதாவது பாகிஸ்தான் பிரதம மந்திரிக்கும் ஆர்மி தலைவருக்கும் சவுதி அரேபியா உறுதியளித்துள்ளது, அதிகம் பாகிஸ்தானியர்களை அங்கே வேலைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்பது. அடுத்த புள்ளி, முக்கியமான புள்ளி, இங்குள்ள சங்கி வட்டாரங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகம் வெளியேற்றப்பட்டவர்கள் விட இந்தியாவில் உள்ள இந்துக்களே. இதுதான் கணக்கு. எதனால் இவ்வளவு பேர் இந்துக்களை வெளியேற்றுகிறார்கள்? நீங்கள் இங்கே முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக பிரச்சனை உண்டாக்குவது, குழப்பம் உண்டாக்குவது எல்லாம் இது புரிந்து கொள்வது இந்தியா மட்டுமல்ல. அதை எடுத்து முடிந்த பிறகு நீங்கள் சோசியல் மீடியாவில் இடமாட்டீர்களா? அதன் தாக்கம்தான் உருவாகும். அவையெல்லாம் போகட்டும். கணக்கின்படி ஏராளம் பேரை வெளியேற்றுவார்கள் ஒரு வருடம். அதாவது உலகில் அதிகம் இந்தியர்களை வெளியேற்றும் நாடு சவுதிதான். அப்போது சிந்தியுங்கள், இனி முன்னும் மேலும் அங்கே சென்று முடிந்தால் மற்ற அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், அதாவது மிடில் ஈஸ்ட், இவ்வளவு பேர் அங்கே வேலை செய்கிறார்கள், இவர்களெல்லாம் பாதிக்கப் போகிறது. அதனால்தான் பல பல இடங்களில் சொன்னது. எப்படியேனும் அமெரிக்காவின் காலில் பிடித்தேனும் அவர்களுடன் செட்டில் செய்ய வேண்டும். அவர்கள் நீங்கள் நினைப்பது அல்ல, அவர்கள் உலகம் முழுவதும் அப்படித்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவை பயந்துதான் இந்த அரபு நாடுகள் முன்னேறி போகின்றன. அவர்களின் பாதுகாப்பு பிரச்சனைகள், அவர்கள் எந்த பாலிசி எந்த நாட்டுடன் எடுக்கிறார்கள், அது இந்த சொல்லும் யூரோப்பிய நாடுகளும் அரபு நாடுகளும் அதே போல் பின்பற்றும். அதன்தான் இந்த நம்பிக்கை உருவானது. சிந்தித்து பாருங்கள், அது இவ்வளவு இந்தியர்கள் அடுத்த ஆண்டு மீண்டும் வருகிறார்கள், மற்ற நாடுகளிலிருந்து இந்தியர்களை வெளியேற்றுகிறார்கள். ஒரு விஷயம் சொல்லுகிறேன், இந்தியா மற்ற நாடுகளுடன் இந்த தொடர்புகள் எல்லாம் நடத்தும்போது இருதரப்பு உறவுகளும் விஷயங்கள், அதற்கு ஒரு முக்கிய அஜெண்டா உள்ளது. இவ்வளவு இந்தியர்களை எடுத்துக்கொள்ளலாம் வேலை. ஏனென்றால் இந்தியாவில் இங்கே வேலை ஒன்றும் கிடைப்பதில்லை. அதிகம் தொழிலாளர்கள் அங்கே போய் முடிந்தால் நல்ல சம்பளம் கிடைக்கும். இங்கே வாழ்க்கை முறை மாறும், அவனுடைய குடும்பம் மாறும், அவர்களுக்கு இங்கே அவர்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்க முடியும், அவர்களின் பெற்றோருக்கு உணவு கொடுக்க முடியும். இந்தியாவில் உள்ள தொழிலாளர் என்பது குளோபலாக அங்கீகரிக்கப்பட்டது. UAE கூட, மற்ற பல அரேபிய நாடுகள், இஸ்ரேல் கூட இந்தியாவில் இருந்துதானே கொண்டு போகிறார்கள். எதனால் இந்த அரபு நாடுகளும் அமெரிக்கா உட்பட டெக்டானிக் ஷிப்ட் ஏற்பட்டது? ஏனென்றால் இந்தியன் டிப்ளோமேட்டிக் ஆக்ஷன். இல்லையெனில் 5 ஆண்டுகளில் அதிகம் மக்களை இப்போது வெளியேற்றுவதற்கு தேவையுண்டு. இது இந்திய அரசாங்கத்தின் கணக்கின்படி உள்ளது. இது மேலும் முன்னோக்கி போனால் பெரிய பிரச்சனையாகும். இந்தியாவின் வேலைவாய்ப்பை பாதிக்கும். இந்தியர்கள் எங்கே போய் வேலை செய்வார்கள்? புரிந்து கொள்ள வேண்டிய புள்ளி, மிடில் ஈஸ்டில் வேலைக்கு அங்கே நல்ல சம்பளம் கிடைக்கும். ஆப்பிரிக்காவில் போவதில்லை, அங்கே வேலை இல்லை, சம்பளம் இல்லை. அதனால்தான் ஆப்பிரிக்காவில் போய் இந்தியர்கள் வேலை செய்வதில்லை. அங்கே தொழிலாளராகவும் வேலை கிடைக்காது. அப்போது இந்த நாடுகளுடன் உள்ள தொடர்பின் அடிப்படையில் அவர்கள் ஆப்பிரிக்கர்களை மாற்றி இந்தியர்களுக்கு அதிகம் வேலை கொடுக்கிறார்கள். அதற்கு பிளவு ஏற்படக்கூடாது. ஏற்பட்டால் பாதிக்கப்படுவோம். அது இந்தியர்களில் துன்பம் உண்டாக்கும். அமெரிக்காவை நான் பலமுறை சொல்வது, அவர்களுடன் பிணங்கி முடிந்தால் அவர்கள் எல்லா விதத்திலும் மாறி நிற்பார்கள். இந்த சொல்லும் இந்தியாவின் எதிரி நாடாக இருந்தாலும் அரபு நாடுகள் இந்தியாவுடன் தொடர்பு நிலைநிறுத்துகின்றன. பெரிய தொடர்பு உருவாகும். UAE பெரிய அளவில் ஆஃபர் செய்ய போகிறது. அப்போது UAEயின் ஆட்சியாளர் அங்கே இருக்கிறார், பாகிஸ்தானில் விசிட் நடத்துகிறார். தெரிந்து கொள்ள முடிகிறது, முகமது பின் சல்மான், அதாவது சவுதி அரேபிய அரசர், அடுத்த வாரம் பாகிஸ்தான் விசிட் செய்கிறார், இந்தியாவுக்கு இல்லை. இதுதான் நிலைமை. இதுதான் நான் சொன்னது. அதிகம் உலகத்துக்கு இந்தியா உற்பத்தி செய்யும் தொழிலாளர்கள், அதாவது உயர்நிலை தொடக்கம் கீழே வரை உள்ளது. பெரிய தொழில்நுட்ப வல்லுநரானாலும் நிறுவனத்தின் தலைவரானாலும் உலகத்தின் பல நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகள் இந்தியர்கள் ஆவர். தாழ்ந்த நிலையில் உள்ளது, நடுத்தர நிலையில் உள்ளது. ஏனென்றால் இந்தியாவில் இதுக்கு வேலை எதுவும் இல்லை. அதுதான் அதன் விஷயம். அதாவது நான் மோசமாக சொல்லவில்லை. இதே போல் பல அரேபிய நாடுகள் சவுதி செய்தது போல் அடுத்து வரும் ஆண்டுகளில் செய்யும். இந்தியர்கள் எங்கே போய் வேலை செய்வார்கள்? அதுதான். இவ்வளவு வேகமாக இதை செட்டில் செய்து முன்னோக்கி போக வேண்டும். அகங்காரம் ஒன்றும் சொன்னால் காரியம் ஒன்றும் இல்லை. நம்மால் வந்து அமெரிக்காவை சவால் விட முடியாது. அதுதான் விஷயம். அவனை சவால் விட்டு முடிந்தால் தேவையில்லாத நிகழ்ச்சிகள் நடத்தும். அதுதான் ஒவ்வொன்றும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது இந்தியர்களுக்கு கவலை உண்டாக்கும். வெளியுறவுத்துறை அமைச்சர், ஸ்டாஃப் செயலாளர் சொல்கிறார்கள். அவர்கள் சொல்லும் இப்படி விஷயங்களை மக்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. இறுதியாக வேதனைக்குரிய சாதாரண மனிதனுக்கும் ஏழை பங்காளருக்கும் அங்கே வேலை செய்பவருக்கும் அவனுடைய குடும்பத்தையும் பாதிக்கிறது. அதாவது அப்படித்தான் தொழிலாளர்களை அவர்களை டிபோர்ட் செய்து முடிந்தால் அவர்களின் குடும்பத்தை பயங்கரமாக பாதிக்கும். இவர்கள் எல்லாம் மீண்டும் திரும்பி வந்தால் அந்த சம்பளம் இங்கே கிடைக்காது.
பின்னர் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலேயே போகும். அதாவது நான் மிகவும் குற்றம் சாட்டுவதற்கான ஒன்றே விஷயம், இந்தியா என்று சொல்லும் மகா நாட்டிற்கு இந்த சொல்லும் உள்ளே இங்கே இந்துக்கள் மட்டும் போதும், மற்ற சமுதாயங்களை முழுவதும் தொந்தரவு செய்யப் போகிறார்கள். துல்லியமாக சொல்ல முடியும், ஒரு இந்தியனையும் ஒரு நாட்டில் ஏற்ற மாட்டார்கள், அங்கே உள்ளவனையும். அதனால் அந்த விதத்தில் சிந்திக்காமல் இருங்கள். ஏனென்றால் அப்படி சிந்திப்பதும் அதற்கு ஆதரவாக சோசியல் மீடியாவில் போஸ்ட் செய்வதும் குளோபலாக நம்மை தனிமைப்படுத்தும். பின்னர் உலக குருவிற்கு உலக பாதிக்கப்பட்டவர் என்ற முறையில் ஆகக்கூடாது. போக வேண்டியது உலக குருவின் நிலைக்கு கீழே மாறி வெறும் கீழே போகாமல் இருக்க முயற்சிக்க வேண்டும். அதுவே எனது ஒரு கருத்து.